இரண்டாம் நாளிலே தேவன் இரு தன்மை உள்ளவராக சாயல் ரூபம் உள்ளவராக இருக்கிறார். சிருஷ்டியை எல்லாம் இரு தன்மையோடு அவர் படைத்திருக்கிறார் என்று சகல உதாரணங்களோடு தெளிவாய் பைபிள் உதாரணத்தோடு வெளியில ஒன்றும் போகாமல் பைபிளுக்குள்ளேயே நின்று நான் உங்களோடு ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டேன். தேவனுடைய அனாதி திட்டம் அவருக்கு ஒப்பான ஒரு சந்ததியை மனிதரிலிருந்து எடுக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுடுங்க. இந்த மனிதர் நடுவிலிருந்து தனக்கொப்பான ஒரு சந்ததியை எடுக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டம். எபேசியர் ஒண்ணாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை வாசிக்கும் போது, தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமற்றவர்களுமாய் இருப்பதற்கு உலக தோற்றத்துக்கு முன்னே அவர் நம்மை கிறிஸ்துவுக்குள் தெரிந்து கொண்டார். உலகம் தோன்றுவதற்கு முன்னேயே அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களாக குற்றமற்றவர்களாக தேவனுக்கு ஒப்பாக இருக்கக்கூடிய ஒரு சந்ததியை தேவன் முன்னறிந்து கிறிஸ்துவுக்குள் தெரிந்து கொண்டார். அப்போ ஒரு சின்ன உதாரணத்தை சிந்தித்துக் கொள்ளுங்கள். ஆதாமுடைய மணவாட்டியை ஏவாளை தேவன் எங்கிருந்து எடுத்தார்? ஆதாமுக்குள்ளிருந்து எடுத்தார். அப்படியானால் கிறிஸ்துவின் மணவாட்டி சபை எங்கிருந்து வர வேண்டும்?
கிறிஸ்துவுக்குள் இருந்து.
கிறிஸ்துவுக்குள்ளே இருந்து வர வேண்டும். ஆதாமுக்குள் இருந்த ஏவாளைத்தான் தேவன் மணவாட்டி ஆதாமுக்கு மனைவியாக தேவன் வெளியே கொண்டு வந்து கொடுத்தார், வெளிப்படுத்தி கொடுத்தார். ஹல்லேலூயா. ஆகவே உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் இருந்தவர்கள் தான் மணவாட்டி சபை. ஹல்லேலூயா. ஆதாமுடைய விலா தொலைக்கப்பட்டது மண ஆதாமுடைய மணவாட்டியை எடுப்பதற்காக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இரண்டாம் ஆதாமாகிய இயேசுவின் விலா ஈட்டினால் குத்தப்பட்டது அவருடைய மணவாட்டி சபையை தம்முடைய மாசற்ற ரத்தத்தினாலும் தண்ணீரினாலும் கழுவி தம்முடைய ஆவியினால் நிறைத்து அவருடைய மணவாட்டியாக உருவாக்கி எழுப்புவதற்காகத்தான் இயேசு கிறிஸ்துடைய விலா தொலைக்கப்பட்டது. அல்லேலூயா. தாய் பிள்ளைக்காக ரத்தம் சிந்த வேண்டும். இரண்டாவது, தண்ணீர் பைக்குள் இருந்து குழந்தை பிறக்க வேண்டும், தண்ணீர் விட வேண்டும். மூன்றாவது, உலகத்தின் காற்றை சுவாசித்து பிள்ளை உலகத்திலே ஒரு மனிதனாக வேண்டும். பரலோக ராஜ்யத்தில் ஒரு மறுபடியும் பிறக்கும் போது ஒரு தேவனுடைய பிள்ளை பிறக்க வேண்டும் என்றால் தாயின் ஸ்தானத்தில் இயேசு மனிதனாகி நம் ஒவ்வொருவருக்காக ரத்தம் சிந்த வேண்டும்.
அவருடைய ரத்தத்தினால் நம்முடைய ஆத்துமா பாவக்கறை நீங்க கழுவப்பட வேண்டும். அவர் ரத்தத்திலே ஜீவன் இருப்பதனால் அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக சிலுவையில விட்டபடியால் அந்த ஜீவனாலே நம்முடைய ஆத்துமா உயிரடைய வேண்டும். விசுவாசிக்கிற ஒவ்வொருடைய ஆத்துமாவுக்கும் இயேசு ஜீவனாக மாறுகிறார். பவுல் சொல்கிறார், கிறிஸ்து எனக்கு ஜீவன், கிறிஸ்து எனக்கு ஜீவன். விசுவாசிக்கிற ஒவ்வொருடைய ஆத்துமாவை, சத்து பாவத்தினாலே சத்திருக்கிற ஆத்துமாவை விசுவாசிக்கிற விசுவாசிக்கிற ஒவ்வொருடைய ஆத்துமாவையும் அவருடைய மாசற்ற ரத்தம் கழுவுகிறது. அவருடைய ஜீவனாலே அந்த ஆத்துமா ஜீவன் அடைகிறது. அப்படி ஜீவன் பெற்றவர்கள் தங்களுடைய சரீரத்தையும் ஆண்டவருக்கு என்று கொடுக்க, இனி என் சரீரம் இந்த உலகத்திலே பாவம் செய்த பாவ காரியங்களுக்காக அல்ல, என்னுடைய இந்த கை, இந்த கண்கள், இந்த காது, இந்த நாக்கு, இந்த கால்கள், இந்த இருதயம் எல்லாம் என் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதற்காக, ஆண்டவருக்காக வாழ்வதற்காக, ஆண்டவருக்கென்று ஜீவிப்பதற்காக, பரிசுத்தமாய் ஜீவிப்பதற்காக ஞான ஸ்நானத்தின் மூலம் மொத்தத்தில் கழுவப்பட வேண்டும். ஹல்லேலூயா. அதற்காகத்தான் அவருடைய விழாவிலிருந்து அவர் மரித்த போது இரத்தமும் ஜலமும் வந்தது. ஜலத்தினால் கழுவப்பட வேண்டும். தண்ணீர் ஞான ஸ்நானத்தை பற்றி வேதத்திலே ஆழமான பயங்கரமான சப்ஜெக்டுகள் உண்டு. எல்லாம் நமக்கு ஒண்ணுமே பேச முடியாது, அதை விட்டு விடுவோம். நாம் அப்படி அடிக்கடி பல இடங்களில் பல விதத்தில் பேசுகிற செய்திகள் சப்ஜெக்டுகள் உண்டு. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆகவே தண்ணீர்னால சரீரம் கழுவப்பட வேண்டும். ஆத்மாவிற்காக பாவ நிவர்த்தி செய்வது ரத்தம், சரீரத்தை கழுவுவது தண்ணீர், நம்முடைய ஆவியை உயிர்ப்பிப்பது அவருடைய பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். இந்த மூன்று சாட்சியையும் பெற்றவன் தான் கிறிஸ்தவன். இந்த மூன்று சாட்சியை பெற்றுக் கொண்டவன் தான் கிறிஸ்தவன். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலிருந்து பத்திலிருந்து கீழே வசனம் சொல்லுகிறது, தேவனிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் இந்த மூன்று சாட்சியையும் தனக்குள்ளே கொண்டிருக்கிறான். சீக்கிரம் வாசிங்க.
தேவனுடைய குமாரனிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் அந்த சாட்சியை தனக்குள்ளே கொண்டிருக்கிறான்.
முந்தின வசனம் எட்டாம் வசனம் படிங்க.
நாம் மனுஷருடைய பூலோகத்திலே சாட்சியிடுகிறவைகள் மூன்று: ஆவி, ஜலம், இரத்தம் என்பவைகளே.
எட்டாம் வசனம். பூலோகத்தில் மூன்று, ஆவி, ஆவி, ஜலம், ரத்தம் என்பவைகளே இம்மூன்றும் ஒருமைப்பட்டிருக்கிறது.
இம்மூன்றும் ஒருமைப்பட்டிருக்கிறது, ஒருமைப்பட்டிருக்கிறது.
ஒரு தாய் குழந்தையை பிரசவிக்கணும்னா இந்த மூன்று காரியம் நடக்கணும். தாய் ரத்தம் சிந்தி பிள்ளை பிரசவிக்கணும், தண்ணீர் பையிலிருந்து பிள்ளை பிறந்து வரணும். இது ரெண்டும் நடந்து பிள்ளை சுகமா பிறந்தாலும் இந்த உலகத்தின் காற்றாவது சுவாசிக்காவிட்டால் அந்த பிள்ளை செத்து போகும்.
தாய் வயிற்றிலே அது உயிரோடு தான் கிடக்கிறது. தாய் வயிற்றிலே அது சுவாசிப்பதில்லை, தண்ணீர் பைக்குள்ளே கிடக்கிறது. தாயுடைய ரத்தத்தில் இருக்கிற ஜீவன் தான் இந்த அம்பிளிக்கல் கார்டு, அதாவது தொப்புள் என்று சொல்வார்களே, அது வழியாக இந்த குழந்தைக்கு போய் குழந்தை உயிரோடே கிடக்கிறது. ஆனால் உலகத்தில் பிறக்கும் போது தாய் ரத்தம் சிந்த வேண்டும், தண்ணீர் பையிலிருந்து குழந்தை பிறக்க வேண்டும். குழந்தை உயிரோடு தான் பிறக்கிறது. ஆனால் இந்த உலகத்தில் பிறந்த பிள்ளை இந்த உலகத்தின் காற்றை சுவாசிக்காவிட்டால் அது செத்து போய்விடும். அதே போல மூன்று காரியம் ஒருமைப்பட்டிருக்கிறது. ஆவி, ஜலம், இரத்தம், இம்மூன்று ஒருமைப்பட்டிருக்கிறது. முதல்ல ஆத்துமாவை, அல்லேலூயா, பாவமர கழுவி உயிர்ப்பிப்பது இயேசுவின் மாசற்ற இரத்தம். இரண்டாவது சரீர அவயவங்கள், பாவம் செய்த இந்த சரீர அவயவங்களை எல்லாம் மொத்தத்திலே கழுவி சுத்தமாக்குவது ஆண்டவருடைய வார்த்தைப்படியான தண்ணீர் ஞானஸ்நானம், முழுக்கி ஞானஸ்நானம். அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உள்ள ஞானஸ்நானம். Praise the Lord. Praise the Lord. Hallelujah. அப்போஸ்தலர் கொடுத்தபடி உள்ள ஞானஸ்நானம். அப்போஸ்தலர் இயேசு சொன்னதை ஒன்றும் மீறவில்லை. இயேசு சொன்னதை மாற்றி அப்போஸ்தலர்கள் சொல்லவில்லை. இந்த ரகசியங்கள் எல்லாம் அப்போஸ்தலர்களுக்கு தெரிந்தபடியால் அப்போஸ்தலர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கொடுத்தார்கள். ஆனால் இன்றைய கிறிஸ்தவ சபைகள் சொல்லுது, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுத்தா இது பிசாசு நாமம். அப்போஸ்தலர் கொடுத்தது தப்பா, இப்ப உள்ள கொடுக்கிறது சரியா? Praise the Lord. Bible தப்பா, இவங்க சரியா? ஒண்ணு இவங்க சரியா இருக்கணும், இல்ல பைபிள் சரியா இருக்கணும். பைபிள் நூற்றுக்கு நூறு சத்தியம் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். பைபிளுக்கு விரோதமாக ஒன்றை எங்களால் பேச முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தை மாறாதது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்நானம் எடுக்கணும். ஞானஸ்நானத்துக்கு நிறைய அர்த்தம் உண்டு. நல்மனசாட்சியின் உடன்படிக்கை. மணவாளனுக்கு தன்னை மணவாட்டியாய் ஒப்பு கொடுத்து உடன்படிக்கையில வாரதுதான் ஞானஸ்நானம். அப்ப ஞானஸ்நானத்துல ஹஸ்பண்டுக்கு பேரைத்தான் தரிக்கணும். கல்யாண பந்தத்துல வரும்போது ரெண்டு ஒரு ஸ்திரீ புருஷனும் ஆலயத்துல வந்து பந்தம் கல்யாண உடன்படிக்கையில உடன்பாடுல ஒன்றாகும் போது உடன்படிக்கை பண்ணின பிறகு புருஷனுடைய பேரை அவ தரிச்சுக்கிடணும்.
ஹல்லேலூயா.
அவளுக்கு பேர் கூட புருஷனுடைய பேர் சேர்ந்துடுது.
ஹல்லேலூயா.
புருஷனுடைய பேர் ஜானுன்னு வச்சிடுங்க, மனைவிக்கு பேர் விமலான்னு வச்சிடுங்க. பேர் கல்யாணம் முடிஞ்ச உடனே அவ விமலா ஜான் ஆயிடுறா. விமலா ஜான். ஹல்லேலூயா.
அப்பா சித்தப்பா மாமான்னு சொல்லி யாரும் பேர் வைக்கிறது இல்ல. அவருக்கு பேர் ஒருவேளை அந்த ஆள் ஒரு குறிப்பிட்ட நபருக்கு மாமாவா இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட நபருக்கு அவர் அப்பாவா இருக்கலாம், தன் மனைவிக்கு அவர் புருஷனா இருக்கலாம். ஆனால் அவருடைய பேர் ஜான். இவள் விமலா ஜானாக மாறுகிறாள். அல்லேலூயா. ஒருவேளை அவருடைய பேரை மறைத்து விட்டால் மிஸ்ஸஸ் ஜான் ஆகிறாள். ஆமென். யாரு? மிஸ்ஸஸ் ஜான் அல்லது மிஸ்ஸஸ் விமலா ஜான். புருஷனுக்கு பேர் தான் சேரணும். நமக்கு ஒரு ஆத்ம மணவாளன் உண்டு. அவருக்கு பேர் என்ன?
கர்த்தராகிய
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. கர்த்தர் அவர்தான், கிறிஸ்துவும் அவர்தான், இயேசுவும் அவர்தான். கர்த்தரே தேவன், தேவனும் அவர்தான். அல்லேலூயா. ராஜாவும் அவர்தான், மீட்பரும் அவர்தான். தேவனும் அவர்தான், தூதனும் அவர்தான், மனிதரும் அவர்தான். கர்த்தரும் அவர்தான், கிறிஸ்து அவர்தான், இயேசுவும் அவர்தான். அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. வழியும் அவர்தான், சத்தியம் அவர்தான், நித்திய ஜீவனும் அவர்தான். ஆட்டுக்குட்டி அவர்தான், ஆட்டுக்குட்டியை பலி செலுத்துகிற ஆசாரியனும் அவர்தான், அதை அங்கீகரிக்கிற தேவனும் அவர்தான். தேவன் ஒருவரே. ஆகவே அவருடைய நாமம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய ஆத்ம மணவாளன். ஆகவே ஞான ஸ்நானத்தில் நாம் தரிக்க வேண்டிய பெயர் இயேசு கிறிஸ்து அல்லது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அல்லது கர்த்தராகிய இயேசு. நான் இப்ப என்ன சில்வான் சேன்றின்னு சொன்னாலும் சரிதான், டி சில்வான் சேன்றின்னு சொல்றேன். டின்னா என் அப்பாவுக்கு இனிஷியல், பேருக்கு இனிஷியல். தேவதாசன் சில்வான் சேன்றி, தேவதாசன் சில்வான்ஸ்ன்னு சொன்னாலும் சரிதான், சில்வான் சேன்றின்னு சொன்னாலும் சரிதான், டி எஸ் ஹென்ரின்னு சொன்னாலும் ஒண்ணுதான். ஹல்லேலூயா. இப்படி எழுதி இருக்கிறத வச்சுக்கிட்டு அங்க அப்படி சொல்லியிருக்கு, இங்க இப்படி சொல்லியிருக்கு, அங்க கர்த்தருடைய நாமத்திலன்னு சொல்லியிருக்கு, இங்க என் நாமத்திலன்னு சொல்லியிருக்கு. Praise the Lord. நான் பிரதருக்கு பையன்கிட்ட கேட்டேன், தம்பி அப்பாவுக்கு பேர் என்னப்பா? அப்பா. அப்பாவுக்கு பேர் என்ன? அப்பா. அம்மாவுக்கு பேர் என்னப்பா? அம்மா. கத்திருக்கு சின்ன பையன், அறிவில்லை. பிதா குமாரன் பரிசுத்தாவின்னா பேர் என்னன்னா, பிதா என்கிறது பேரா? சாத்தானையும் பைபிள்ல பிதான்னு இயேசுவே சொன்னார். நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள். சாத்தானுக்கும் பிதான்னு சொல்லியிருக்கு, ஆபிரகாமுக்கும் பிதான்னு சொல்லியிருக்கு, தாவீதுக்கும் பிதான்னு பேர் சொல்லியிருக்கு. அப்ப பிதான்னு சொல்லியது பேரா?
பிதான்னு சொன்னா பிதான்னு கூப்பிட்டா அவர்களை சாத்தானு வருவார். அல்லேலூயா. யார் சொன்ன இந்த கூட்டத்துல அல்லேலூயா எல்லாரும் சேர்ந்து மனிதர்களே சகோதரங்களே எல்லாரும் எழும்பி வாருங்கன்னா எல்லாரும் வந்துருவீங்க. ஆனா பேரை மட்டும் சொல்லி கூப்பிட்டா குறிப்பிட்ட நபர் தான் வருவீர்கள். அதுபோல நமக்கு ஒரு அப்பா உண்டு, நமக்கு ஒரு பிதா உண்டு. அவருக்கு பேரை சொல்லி கூப்பிட்டா அவர் வருவாரு. வேற ஏதாவது கூப்பிட்டா வேற ஆவிகள் வந்துரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே உலகத்தில் அநேக தேவர்கள் சொல்லப்படுவதனாலதான் நம்முடைய தேவனுக்கு ஒரு பெயர் தேவன் நமக்கு தந்திருக்கிறார். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆகவே மணவாட்டி மணவாளனுடைய நாமத்தை ஞானஸ்நானத்தில் தரிக்க வேண்டும். மணவாளன் இயேசுதான் நம்மை மீட்டெடுத்தவர், நம்முடைய ராஜா, அவர் நம்முடைய தேவன், அவர் சர்வ பூமியின் தேவன் என்னப்படுவார். ஹல்லேலூயா. ஆகவே கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரம். இன்றைய தினம் சந்ததி என்கிற தலைப்பிலே நாம் கடந்து சொல்லுவோம். ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரம் பதினொன்னு பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது பதினொன்னாம் வசனத்தை மட்டும் வாசிக்கும்.
அப்பொழுது தேவன் பூமியானது புல்லையும் விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் பூமியின் மேல் தங்கள் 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 விதையுடைய கனிகளை தங்கள் தங்கள் ஜாதியின்படியே கொடுக்கும் கனி விருட்சங்களை முளைப்பிக்க கடவது என்றார். அது அப்படியே
அப்படி ஆயிற்று. ஆண்டவர் இந்த பூமியிலிருந்து பூண்டுகள், விருட்சங்கள் எல்லாம், கனி கொடுக்கிற விருட்சங்கள், பூண்டுகள் எல்லாம் அதன் அதன் சந்ததியை பிறப்பிப்பதற்கு விதையோடு கூட, அதன் அதன் விதையோடு கூட பூமியிலிருந்து முளைக்க கிடது என்று சொன்னார். இந்த வேப்ப மரத்திற்கு அதனுடைய விதை உண்டு சந்ததியை பிறப்பிக்க. இந்த கொன்னை மரத்திற்கு அதன் சந்ததியை பிறப்பிக்க விதை உண்டு. இந்த வாவ மரத்துக்கு அதனுடைய சந்ததியை பிறப்பிக்க விதை உண்டு. மாமரத்துக்கு அதனுடைய சந்ததியை பிறப்பிக்க விதை உண்டு. நெல்லுக்கு அதன் சந்ததியை பிறப்பிக்க விதை உண்டு. கோதுமை செடிக்கு கோதுமையை பிறப்பிக்க, அந்த இனத்தை பிறப்பிக்க விதை உண்டு. எல்லா விருட்சங்களுக்கும் எல்லா பூண்டுகளுக்கும் அதன் அதன் சந்ததியை பிறப்பிப்பதற்கு அதன் அதன் விதையோடு தேவன் சகலத்தையும் சிருஷ்டித்திருக்கிறார். அதுபோல விருட்சங்கள் மட்டுமல்ல, மிருக ஜீவன்கள், பறவைகள் எல்லாவற்றிற்கும் அதன் அதன் சந்ததியை பிறப்பிப்பதற்காக கலப்படமில்லாத சந்ததியாக அந்த சந்ததி வழங்குவதற்காக அதன் அதன் விதையோடு தேவன் எல்லாவற்றையும் சிருஷ்டித்திருக்கிறார்.
சிங்கத்துக்கு வித்திலிருந்து ஒரு நாய் பிறக்காது, நாயுடைய வித்திலிருந்து ஒரு சிங்கம் பிறக்காது. அல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு மாறி மாறி எல்லாம் கலப்படம் ஆக்கி பார்க்கிற ஒரு காலம். ஆராய்ச்சியின் காலத்தில் எல்லாத்தையும் கலப்படமாக்கிறார்கள். ஹல்லேலூயா. அது ஆராய்ச்சியிலே ஒண்ணு நடக்கட்டும். நாம் பரலோகத்துக்கு போறதுக்குள்ள ஆராய்ச்சியிலே நாம் ஆழமாய் ஆராய்ச்சி செய்வோம். ஹல்லேலூயா. நம்முடைய ஆராய்ச்சி இந்த பறக்க வேண்டும். பக்தன் சொன்னது போல பறந்துடுவேன், நான் பறந்துடுவேன். எக்கால சத்தம் தொனிக்கும் போது கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ காலத்தோடும் வரும்போது நாம் பறந்து செல்வதற்கு ஆயத்தமுள்ள மக்களாக அவரை அறிகிற அறிவிலும் அவருடைய கிருபையிலும் நாம் வளர்ந்து நாம் நிறைவேற வேண்டும். ஹல்லேலூயா. ஆகவே மிருகங்களுக்கும் அதன் அதன் சந்ததியை பிறப்பிக்க அதன் அதன் விதையை தேவன் வைத்திருக்கிறார். வித்தில இருந்தால் சந்ததி வருகிறது. தென்னை மரத்திலிருந்து ஒரு சந்ததி எடுக்க வேண்டுமானால் வேறொரு வழி இல்லை. அதனுடைய வித்து இருக்கிறது. அந்த விதில வித்திலிருந்து சந்ததி எடுக்க வேண்டும். சிலதில மர கொப்பை வெட்டி வச்சால் அது சந்ததி உண்டாக்கக்கூடிய விதையாக அது வருகிறது. இப்ப குளோனிங் முறையில் அப்படி எல்லாம் சில காரியத்தை உண்டாக்கிறார். அதுவும் விதைதான், செல்லிலிருந்து தான் உண்டாக்குறார்கள். அது இருக்கட்டும். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தேவன் இயற்கையாக எல்லாவற்றுக்கும் ஒரு ஒழுங்கை வைத்து அந்த ஒழுங்கிலே அதன் அதன் சந்ததியை பிறப்பிக்க விதையை தேவன் வைத்திருக்கிறார். மனித சந்ததி மனித வித்திலிருந்து பிறக்க வேண்டும் என்று தேவன் ஒழுங்கை வைத்திருக்கிறார். மனிதனிலிருந்து குரங்கு பிறப்பதும் இல்லை, குரங்கிலிருந்து மனித சந்ததி பிறப்பதும் இல்லை. விஞ்ஞானம் பலவிதமாய் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் முடிவு வராத ஒரு தியரியாக அவைகள் இருக்கிறது. அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை ஒரு நாளும் பொய்யாய் போவதில்லை. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே இந்த எல்லா காணக்கூடிய ஜீவராசிகளுக்கும் அதன் அதன் சந்ததியை பிறப்பிக்க தேவன் அதன் அதன் விதையை வைத்திருக்கிறார். நம்முடைய தேவன் என்றென்றைக்கு அழியாவில்லாத ஜீவனுள்ள தேவன். அவருக்கும் அவருடைய சந்ததியை பிறப்பிக்க விதை இருக்கிறது. சொல்லுவோம். அவருக்கும் அவருடைய சந்ததியை பிறப்பிக்க விதை இருக்கிறது. ஒன்று பேதுரு ஒண்ணாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிப்போம்.
அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவன் உள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜனிப்பிக்கப்பட்டீர்களே. விதை தேவனுடைய வசனம். லூக்கா எட்டு பதினொன்று. விதை தேவனுடைய வசனம். அழிவில்லாத வித்து தேவனுடைய வார்த்தை. அழிவில்லாத வித்தினாலே நீங்கள் மறுபடியும் ஜனிப்பிக்கப்பட்டீர்களே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், இந்த விதைக்குள்ளே எந்த ஒண்ணானாலும் சரி, விருட்சங்களானாலும் மிருகங்களானாலும் மனித வித்தானாலும் அந்த வித்துக்குள்ளே மனிதனுடைய ஜீவன் இருக்கிறது. அல்லேலூயா. வேறொரு மனிதனை உருவாக்கக்கூடிய ஜீவன் கருவாக அந்த வித்துக்குள்ளே இருக்கிறது. தேங்காய்க்கு தேங்காய் ஆகிய அந்த விதைக்குள்ளே இன்னொரு தென்னை மரம் ஒரு ரகசியமாக உள்ளே இருக்கிறது. ஒரு சின்ன குரு முளையாக, ஒரு சின்ன கரு முளையாக தேங்காய்க்குள்ளே இருக்கிறது. தென்னை மரம் ஒன்று தேங்காய்க்குள்ளே இருக்கிறது, கருவாக இருக்கிறது. அதை மண்ணிலே கொண்டு வைத்தால் ஒரு வருடம் கழியும் போது இன்னொரு சின்ன தென்னை மரமாக அது முளைத்து வெளியே வருகிறது. ஐந்து வருடங்கள் கழித்து விட்டால் தாய் தென்னை மரத்தை போல இது காய்களை காய்க்கிறது, அந்த இனத்தை அது பிறப்பிக்கிறது. அல்லேலூயா. தாயை போல, தாய் மரத்தை போல ஆகிவிடுகிறது. விதையிலே தான் சந்ததி இன்னொன்று ரகசியமாக இருக்கிறது. எந்த மிருகத்திலானாலும் சரி, பறவைகளானாலும் சரி, விதையிலே இனம் உள்ளே ரகசியமாக இருக்கிறது. அப்படியே நம்முடைய தேவனுடைய வார்த்தைக்குள், வார்த்தையாகிய விதைக்குள் தேவன் இருக்கிறார். தேவனுடைய ஜீவன் இருக்கிறது. ஆகவே தேவனுடைய வார்த்தைக்கு தேவனை பிறப்பிக்க வல்லமை உண்டு. நமக்குள்ளே கிறிஸ்துவை உருவாக்க தேவனுடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு விதை மிருகங்களானால் மனிதரானால் அந்த விதை வயிற்றிலிருந்து முளைக்க வேண்டும், உருவாக வேண்டும். தாய் வயிற்றிலே அது குழந்தையாக உருவாகி உலகத்திலே பிறக்கிறது. விருட்சங்களானால் விதை முளைக்க ஒரு இடம் உண்டு, மண்ணுக்குள் இருந்து அது முளைக்க வேண்டும். தேவனுடைய விதையாகிய தேவனுடைய வசனம் ஒவ்வொருடைய உள்ளத்திலே வந்து முளைக்க வேண்டும், ஒவ்வொருடைய இருதயத்திலே வந்து முளைக்க வேண்டும். ஹல்லேலூயா. பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவை இறங்கி வர பண்ணும்படிக்கு வானத்துக்கு ஏறுகிறவன் யார்? அல்லது கிறிஸ்துவை ஏறி வர பண்ணும்படிக்கு பாதாளத்தில் இறங்குகிறவன் யார்? இல்லை. ஹல்லேலூயா. நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தையே, அந்த வார்த்தை கிறிஸ்துவை ஒவ்வொருக்குள்ளும் கொண்டு வரும், கிறிஸ்துவை ஒவ்வொருக்குள்ளும் உருவாக்கும், கிறிஸ்துவை ஒவ்வொருக்குள்ளும் பிறப்பிக்கும். ஓ ரிபாபால சல பௌரி கபாபா பௌரியா வைக்கமல சந்தல பொப்பாரிக்கமா. விசுவாசத்தின் வார்த்தை, தேவனுடைய வார்த்தை, ஆவியாயும் ஜீவனாயிருக்கிற வார்த்தை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொருவருக்குள்ளேயும் அது புதிதான ஜீவனை உருவாக்கும், கிறிஸ்துவை உருவாக்கும், மறுபடி பிறக்க வைக்கும். அது தேவர்களாக நம்மை பிறக்க வைக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மனித வித்திலே அம்மா அப்பாவுக்கு நாம் பிள்ளைகளாக, அழிவுள்ள பிள்ளைகளாக பிறந்திருக்கிறோம். ஆனால் தேவன் அழிவில்லாதவர். அவருடைய வித்து அழிவில்லாதது. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அவருடைய வார்த்தை ஒழியாது. புல் வளர்ந்து பூ உதிரும், கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கு நிற்கும் என்று சொல் என்று அந்த சட்டம் உரைக்கிறது. கர்த்தருடைய வசனம் என்றென்றைக்கு நிற்கும். ஹல்லேலூயா. அந்த வார்த்தை தேவன் எதற்காக அனுப்புகிறாரோ அதை அது செய்து நிறைவேற்றும். Praise the Lord. Hallelujah. ஆகவே தேவனுடைய வார்த்தை தேவனுடைய விதை. அந்த விதையினால், வார்த்தையினால் நீங்கள் மறுபடியும் ஜனிப்பிக்கப்பட்டீர்களே, மறுபடியும் பிறந்தீர்களே. யோவான் மூன்று மூன்றுல இயேசு மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று சொன்னார். ஹல்லேலூயா. எப்படி பிறக்க முடியும்? நிக்கோதேமு கேட்கிறார், தாய் வயிற்றில புகுந்து இரண்டாம் தரம் புகுந்து பிறக்க முடியுமோ? ஹல்லேலூயா. அவனுக்கு தெரியவில்லை. நீ இஸ்ரவேலில் போதகனாய் இருந்தும் இது உனக்கு தெரியாதா என்று கேட்டுவிட்டு இயேசு சொல்லுகிறார், மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாய் இருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாய் இருக்கும். ஆவியினால் பிறக்க வேண்டும். ஆவியினால் பிறக்கிறது விசுவாசத்தின் மூலமாய். ஆவியினால் பிறப்பது விசுவாசத்தின் மூலமாய். அந்த விசுவாசத்திற்கு காரணமான ஒன்று இருக்க வேண்டும். அதுதான் தேவனுடைய வார்த்தை. வார்த்தை தான் விதை. எல்லாவற்றுக்கும் சந்ததியை பிறப்பிக்க விதையை வைத்து விதையின் மூலமாய் சந்ததியை பிறப்பிக்கிற தேவன் தன்னுடைய சந்ததியை, தன்னை போல் இருக்கும் சந்ததியை, தன்னோடு கூட இருக்கும் சந்ததியை இந்த உலகத்திலிருந்து பிறப்பித்தெடுப்பதற்காக, நம்மிலிருந்து தன்னுடைய சந்ததியாக நம்மை மாற்றி எடுப்பதற்காக அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி தந்திருக்கிறார். அவருடைய வார்த்தையை பரிசுத்த வேதாகமாக வேதமாக தந்திருக்கிறார். இது விசுவாசத்தின் வார்த்தை. இது விசுவாசத்தின் வார்த்தை. இதுல கேள்வி கேட்க இடமே இல்லை. இதுல களங்கமற்றது, இது குறைவில்லாதது. ஒரு மனிதனை ரட்சித்து பரிசுத்தப்படுத்தி ஆளாக்கி ஆசீர்வதித்து எல்லா ஆவிக்குரிய ஐஸ்வர்யத்தையும் கொடுத்து தேவனை போல மாற்றி வருகைக்கு ஆயத்தப்படுத்த இதில் உள்ள தேவனுடைய வார்த்தை போதுமானதாக இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே நாம் தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியும் போது நமக்கு மறுபிறப்பு கிடைக்கிறது. என்ன கிடைக்கிறது? மறுபிறப்பு கிடைக்கிறது. முதல்ல அப்பா அம்மாவுக்கு மனித வித்துல, அழிவுள்ள வித்துல மனித பிள்ளைகளாக பிறந்தோம். ஆனால் தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து, தேவனை விசுவாசித்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது, வார்த்தையினால் வார்த்தையை ஏற்றுக்கொள்ளும் போது, வார்த்தையில் இருக்கிற ஜீவன் நம்முடைய ஆத்மாவுக்கு ஜீவனை தந்து நமக்கு மறுபிறப்பை கொடுக்கிறது. நமக்கு மறுபிறப்பை கொடுக்கிறது. மறுபிறப்பை கொடுக்கும் போது யோவான் பத்து முப்பத்தி நாலு நம்முடைய வாழ்க்கையின் அனுபவமாகும். யோவான் பத்து முப்பத்தி நாலு.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, தேவர்களாய் இருக்கிறீர்கள் என்று நான் சொன்னேன் என்பதால்
தேவர்களாக இருக்கிறீர்கள் என்று நான் சொன்னேன் என்பதால் எழுதியிருக்கவில்லையா?
உங்கள் வேதத்தில் எழுதியிருக்கவில்லையா? தேவ வசனத்தை பெற்றுக்கொண்ட
தேவ வசனத்தை பெற்றுக் கொண்டவர்கள் தேவர்கள் என்று அவர் சொல்லியிருக்க.
தேவர்கள் என்று அவர் சொல்லி இருக்க வேத வாக்கியம் தவறாததாய்.
ஒரு அல்லேலூயா சொல்லுவோம்.
அல்லேலூயா,
இந்த விதையை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு இந்த வார்த்தையினால் பிறக்கிறவர்கள் தேவர்கள். யாரு? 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 மனிதர்களாய் இருந்தாலும் அவங்க யாரு? தேவர்கள். Praise the Lord.
அல்லேலூயா.
அப்ப தேவர்களாய் இருக்கிறவருடைய நாட்டம் எல்லாம் எங்க இருக்கும்? மேல இருக்கும். மனிதர்களா இருந்தா நாட்டம் எல்லாம் எங்க இருக்கும்? ஒரு சென்டோடு ஒரு சென்ட் கூட்டுறதுக்கு அடுத்தவனை கல்ல பிடிங்கி ஒரு லிங்க்ஸ் எடுக்கலாமா? கொஞ்சம் கள்ள கணக்கு எழுதி கொஞ்சம் கூட்டலாமா? இங்க இடது கை வலது கையில லஞ்சம் வாங்கி இப்படி பின்பக்கத்திலோடி இப்படி சைஸா கையை போட்டு லஞ்சம் வாங்கி கொஞ்சம் பையன் நிறைக்கலாமா? Praise the Lord. தேவர்களாய் பிறந்த தேவ பிள்ளைகள் உண்மையாய் அவர்கள் மறுபடியும் பிறந்திருப்பார்களானால் அவருடைய கண்கள் இயேசுவின் வருகையை நோக்கித்தான் இருக்கும். அதுதான் அவருடைய லட்சியமாக இருக்கும். வித்திலேதான் ரகசியம் இருக்கிறது. விதையில ஒரு கோழி கோழிக்கு சிறைக்கு கீழே கோழி முட்டையும் கழுகு முட்டையும் வைங்க, அடகாத்து ரெண்டும் பொரிக்கும், ரெண்டும் பொரிக்கும். பொரிக்கும் போது முதல்ல பார்த்தா ரெண்டு யாதேசம் ஒண்ணு போலதான் இருக்கும். ஆனா கழுகுக்கு மூக்கு கொஞ்சம் வளைஞ்சிருக்கும், நகங்கள்லையும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். முதல்ல வித்தியாசம் தெரியாது. கோழி குஞ்சுக்கு நீண்ட வால் வராது, கழுகு குஞ்சுக்கு நீண்ட வால் வரும். கொஞ்சம் வளர வளர சைஸ் வித்தியாசம் ஆகும். உடனே கோழி இதை மட்டும் கொத்தி விரட்டும். கோழி இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, இது நம்ம இதுல சேராது, இது நம்ம லைனு கொத்து வரலையா, கொத்தி வரட்டும். மட்டும் இல்ல, இந்த தாய் கோழி விழிச்ச உடனே கோழி ஏதாவது கொத்திட்டு கக்க கக்க கக்கன்னு விழிச்ச உடனே இந்த கோழி குஞ்செல்லாம் ஓடி போகும். இதுவும் இன்னும் பக்கம் வளர்ச்சி வராதனால இதுவும் மெதுவ மெதுவ போகும். கிட்ட போனோடனே இது கொத்தி வரட்டும், இது சரம் தாத்திட்டு ஒதுங்கி நிற்கும். இந்த கோழி குஞ்செல்லாம் பரண்டி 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 கீழே கொத்தி மேயும். இந்த கழுகு குஞ்சுக்கு இப்படி பரண்ட வராது. அல்லேலூயா. ஏதோ கிட்ட தின்னுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நாட்களை ஓட்டும். கொஞ்சம் வளர்ந்து வரும்போது இதுக்கு கண்ணெல்லாம் மேல விட்டு போகும். ஹல்லேலூயா. என்னுடைய வாழ்க்கை இங்க கீழே பறன்ற வாழ்க்கை அல்ல, என்னுடைய வாழ்க்கை பறக்கிற வாழ்க்கை. ஹல்லேலூயா. அதனுடைய கண்கள் வித்தியாசமாய் பார்க்கும், அதனுடைய கண்கள் வித்தியாசமாய் பார்க்கும். ஒரே கோழிக்குள்ள சிறைகளை பொரிச்ச முட்டைதான், ஆனால் வித்து வேற, வித்து வேற. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.